பைபாஸ் ரோட்டு மேலே கம்மியான ரேட்டில் இடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கான லேண்டு தான். இந்த லேண்டு பொள்ளாச்சி டு உடுமலைப்பேட்டை வர்ற வழியில் இருக்குது இல்லைங்களா? தேசிய நெடுஞ்சாலை நான்கு வழிச்சாலை பக்கத்துலேயே ஜஸ்ட் ஒரு ஒரே கிலோமீட்டரோடு வராது, தொள்ளாயிரம் மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான லேண்டு ஒரு அஞ்சு ஏக்கரா வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. ரிங்கு தொட்டியில் தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. ரொம்பவே வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடாக இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு தொட்டி, ஃப்ரீ சர்வீஸு, வந்து போன தங்குறதுக்கு ஒரு அளவான ஒரு சாலை, அளவான மைஸில் தென்னை மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா காப்புலிங்க. இத்தனை சௌகரியத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க இந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கராவுக்கு எழுபது தென்னை மரங்க. எல்லா மரத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே காப்பு இருக்குது. ஒரு சில மரங்கள் கொஞ்சம் காப்பு கம்மியாக இருந்தாலுமே நீங்கள் மருந்து கட்டி டெவலப் பண்ணிங்கன்னா சூப்பரான லேண்டுங்க இந்த லேண்டு. டோட்டல் ஏரியா அஞ்சு ஏக்கருங்க. காட்டுக்குள்ளே போகிறதுக்கு முப்பது அடி தட தொள்ளாயிரம் மீட்டர் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் பைபாஸ்லேருந்து வீடியோட எண்ட்லேயே பைபாஸ் காட்டுற பாருங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு ஐம்பத்தேழு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. சூப்பரான லேண்டு, மெயின் ரோடுக்கு ரொம்ப ப நியரஸ்ட்டாக இருக்குதுங்க இந்த லேண்டு. கண்டிப்பாக இந்த லேண்டு நீங்கள் பார்க்கணும்னா மிஸ் பண்ணாமல் உடனடியாக வந்து என் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. லேண்டுலேருந்து உடுமலைப்பேட்டைக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஏழு கிலோமீட்டர் கூட வராதுங்க, ஒரு ஆறு கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. நல்ல லேண்டு. மண் மண் வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க, கரிசல் மண் மாதிரி வருங்க. எல்லா மரமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு விற்றுங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரம். கம்ப்ளீட்டாக வந்து சொட்டு நீர் போட்டு நல்லா ரவுண்டு கட்டி மருந்தெல்லாம் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குதுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக என் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. வாங்க அப்படியே போய் அந்த பைபாஸையும் பார்த்துருவோம். பாருங்கள், இதுதான் நான்கு வழிச்சாலை. பொள்ளாச்சியிலேருந்து உடுமலைப்பேட்டை போகிறோம் இல்லைங்களா? இந்த நான்கு வழிச்சாலையிலேருந்துங்க பாருங்கள் இந்த லாரி வருது பாருங்க. லாரி வந்து உடம்பேட்டையிலேருந்து பொள்ளாச்சி நோக்கி போயிட்டுருக்குதுங்க. பாருங்க, இது இப்போ மேற்கிருந்து பார்க்குறது வந்து பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் வர்றீங்கன்னா வந்த உடனே பாருங்கள் அப்படியே இந்த தடம் தான். இதில் கீழே இறங்குனீங்கன்னா அப்படியே நேராக தொள்ளாயிரம் மீட்டர் லேண்டு பைபாஸுக்கு நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து இன்றைக்கெல்லாம் இந்த பைபாஸ் மேலேலாம் ஏக்கர் நாலு கோடி மூணு கோடிக்கு போயிட்டுருக்குதுங்க. இந்த லேண்டெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரீவேல்யூபிளான ஒரு லேண்டுங்க இந்த லேண்டு. கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா eight zero seven two eight four three two three eight என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உங்களோட லேண்ட் ஏதாவது சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் உடனடியாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாளைக்கே வீடியோ வந்து ஷூட் பண்ணி இலவசமாக வந்து யூடியூப்பில் வந்து ஆட் போட்டு கொடுத்து நல்ல முறைக்கு சேல் பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், thank you.